மோடி தேசிய அரசியலுக்கு வந்த பிறகு காங்கிரசின் செல்வாக்கு சரிய தொடங்கியது கடந்த கால தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. அத்துடன் இரு கட்சிகளும் நேரடியாக மோதிக்கொண்ட தொகுதிகளில் பாரதிய ஜனதாவே அதிக வெற்றிகளை பெற்றிருக்கின்றது. மோடி வருகைக்கு முன் 2009ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது 173 தொகுதிகளில் காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் நேரடியாக மோதின. இதில் காங்கிரஸ் 42.6% வாக்குகளை பெற்று 93 தொகுதிகளில் வென்றது. பாரதிய ஜனதாவுக்கு 80 இடங்கள் கிடைத்தன. அக்கட்சி 41% ஓட்டுகளை பெற்றிருந்தது. 2014ஆம் ஆண்டு மோடியின் தலைமையில் பாரதிய ஜனதா பொது தேர்தலை சந்தித்த போது அந்த கட்சிக்கு காங்கிரசும் 189 தொகுதிகளில் நேரடி போட்டி நிலவியது. இதில் பாரதிய ஜனதா 59.9% வாக்குகளை பெற்று 166 தொகுதிகளை கைப்பற்றியது. 12.2% வாக்குகளை பெற்ற காங்கிரஸ் 23 தொகுதிகளில் மட்டுமே வென்றது. அடுத்ததாக கடந்த 2019ஆம் ஆண்டில் தேர்தலில் காங்கிரசின் நிலைமை இன்னும் மோசமானது. அப்போது 190 தொகுதிகளில் இரு கட்சிகளும் நேரடியாக மோதிக்கொண்டதில் பாரதிய ஜனதா 56.5% வாக்குகளுடன் 175 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. மீதமுள்ள 15 தொகுதிகளில் காங்கிரஸ் வென்றது. அந்த கட்சிக்கு 7.9% வாக்குகளே கிடைத்திருந்தன. காங்கிரஸ் அல்லாத பிற கட்சிகளுடன் நேரடியாக மோதிய போது பாரதிய ஜனதா இன்னும் கூடுதல் வெற்றிகளை பெற்றிருக்கின்றது. உதாரணத்திற்கு 2009ஆம் ஆண்டு தேர்தலில் பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் அல்லாத பிற கட்சிகளும் 53 தொகுதிகளில் மோதிக்கொண்டன. இதில் பாரதிய ஜனதா 3இல் 2 பங்கு தொகுதிகளை, அதாவது 36 தொகுதிகளை கைப்பற்றியது. 17 தொகுதிகளில் மட்டுமே பிற கட்சிகள் வெற்றி பெற்றன. இதுபோல் 2014ஆம் ஆண்டு தேர்தலில் 147 தொகுதிகளில் பாரதிய ஜனதாவும் பிற கட்சிகளும் மோதியதில் 116 தொகுதிகளில் பாரதிய ஜனதாவும் 31 தொகுதிகளில் மற்ற கட்சிகளும் வென்றன. கடந்த தேர்தலில் பாரதிய ஜனதாவும் பிற கட்சிகளும் 185 தொகுதிகளில் மோதிக்கொண்டதில் 128 தொகுதிகளில் பாரதிய ஜனதா வசமாயின. மற்ற கட்சிகள் 51 தொகுதிகளில் வெற்றி பெற்றன.